வணக்கம். எழுத்தாளர் நாஞ்சில் நாடன் அவர்கள் எழுதிய துறவு என்னும் சிறுகதையை வாசிப்பவர் பிரபாகரன். சாந்தம் தவழும் முகம், நெற்றியில் வரி வரியாக அனுபவக் கோடுகள், குறுகத் தரித்த தலைமயிர், கருமுடியும் நரைமுடியும் கலந்து சுருளவோ படியவோ செய்யாது, குற்றி குற்றியாக நிற்கும், தாள் பிடுங்காத வயல் போல. காதுகளில் கடுக்கன் போட்டிருந்த ஓட்டைகள் வழியாக ஒலி ஊடுருவும். நேரே நின்று பேசினால் துளைகள் வழியாகவும் வானவெளி தெரியும். நல்ல பரந்த நீள் சதுரமான முகம், தோள்பட்டைகள் உயர்ந்திருந்தன. சதைப்பிடிப்பில்லாத ஆனால் எலும்பு முள்ளாக துருத்தாத உடற்கட்டு, ஆறேகாலடி உயரம், துவைத்து உலர்த்திய பழுப்பில் அழுக்கற்ற வேட்டி, தோளில் சுட்டி போட்ட துவர்த்து மடியில் எப்போதும் தேவார திருவாசகத் திரட்டு, கையடக்க பதிப்பு. காலையில் குளித்த அடையாளமாய் நெற்றியில், மார்பில், தோளில், முழங்கைகளில் திருநீற்று வரைகள். வெளுப்பான மேனியில் சாம்பல் திருநீறு மங்கலாக தெரியும். இது நமச்சிவாயம் பிள்ளை. நாற்பத்தைந்து வயதிருக்கும். மனைவியும் இரண்டு பையன்களும் ஒரு பெண்ணும் உண்டு. சாப்பாட்டுக்கு நெல் வரும் நிலம் உண்டு. வெட்டுக்கு அறுபது தேங்காயும் ஆண்டுக்கு மூன்று சாக்கு புன்னைக்காயும் பருவம் தவறாமல் கணிசமாய் காய்க்கும் தவிட்டு முருங்கையும் கிடைக்கும் தோப்பும் உண்டு. அந்த சிறிய குடும்பத்துக்கு இது போதும் என்றால் போதும், போதாது என்றால் போதாது. வேலைக்கெல்லாம் போவது கிடையாது. ஒரு சைவ வேளாளன் கலப்பை விடுத்து உழக்கூடாது, கோழி ஆடு வளர்க்கக்கூடாது, வேறு எவனுக்கும் கூலி வேலைக்கு போகக்கூடாது என்பது நமச்சிவாயம் பிள்ளை படித்த சிவஞான போதம். எனவே குளித்து முழுகி தேவாரம் திருவாசகம் படிப்பார், சாப்பிடுவார், உறங்குவார், பக்குவப்பட்ட பெரியோர்களோடு வேதாந்த சர்ச்சைகள் செய்வார். யாரோடும் சண்டை போட மாட்டார், யாரையும் கோபித்து கொள்ள மாட்டார், முகம் கருத்து வெட்டி முறித்து பேச மாட்டார். அவரது முதன்மையான பலவீனம் சாப்பாடு. அதன் புறத்து பிறந்த சில்லறை பலவீனங்களை பொருட்படுத்துவதற்கில்லை. அங்கே பலருக்கும் சாப்பாடு ஒரு பலவீனம்தான். சிலருக்கு ரசவடையில், சிலருக்கு தேங்காய் தோசையில், சிலருக்கு அவியலில், சிலருக்கு வேளாக்கட்டி மீனில். ஆனால் அவருக்கு அப்படி குறிப்பிட்ட வகைகளின் மீதல்ல பலவீனம், மொத்தமாக சாப்பாட்டின் மீது, அதாவது சைவ சாப்பாட்டின் மீது.
குளித்து முடித்துவிட்டு வீட்டுக்கு வந்தால் சமையலை முடித்து மூடி வைத்துவிட்டு பெண்டாட்டி குளிக்கப் போயிருப்பாள். பிள்ளைகள் பள்ளிக்கோ விளையாடவோ போயிருக்கும். சோற்றுப்பானை, கரிச்சட்டி, தண்ணீர் செம்பு இவற்றை முன்னால் இழுத்து வைத்து கொண்டு சாப்பிடத் தொடங்குவார். சாப்பிட்டு முடியும் போது சில சமயம் இரண்டு அகப்பை சோறு மீதமிருக்கும். சில சமயம் சில பருக்கைகள் மட்டும் பாசம் காரணமாக பானையில் ஒட்டி கொண்டிருக்கும். பித்தா பிறைசூடி பெம்மானே அருளாளா என்று நாவுக்கரசர் பாணியில் பாவி சண்டாளா பேயே பிணம் பிடுங்கி என்று பெண்டாட்டி எடுப்பாள். வாயை உரசி கொப்பளித்து மேல் துண்டால் முகம் துடைத்து நிற்கும் அவர் மீது இந்த பானங்கள் ஏதும் பாயாது. அதே சாந்தம் பரவிய முகம், ஞான தெளிவு துளங்கும் கண்கள், மாயையில் அகப்பட்டு உழலும் இந்த ஜீவன்களை எள்ளுவது போல புன்னகையின் மெல்லிய கீற்று. மூன்று பேர் சாப்பிடும் சாப்பாடானாலும் உள்ளே போன பிறகு நமச்சிவாயம் பிள்ளையின் வயிற்று பரப்பில் மாறுதல் ஏதும் தெரியாது. சாப்பிடும் முன் வயிற்றில் திருநீற்று கோடுகள் போல் இருந்த குறுக்கு வரிகள் சாப்பிட்ட பின்னும் அப்படியே இருக்கும். முன்புறமோ பக்கவாடுகளிலோ புடைத்தல் கிடையாது. தின்ற தீற்றி எல்லாம் பிரம்பத்தில் கலந்துவிடும் போல. நாளாக ஆக குளிக்கப் போகும்போது பெண்டாட்டி வீட்டை பூட்டி கொண்டு போனாள். தனக்கும் பிள்ளைகளுக்குமான சோற்றை எடுத்து ஒளித்து வைத்துவிட்டு மீதியை பானையில் விட்டு செல்வாள். நமச்சிவாயம் பிள்ளை குளித்து விட்டு வரும் முன்பே தானும் தின்று பிள்ளைகளுக்கும் போட்டு விடுவாள். அவருக்கு அதெல்லாம் அடிபிடி கட்டாயம் கிடையாது. இருந்தால் தின்பாரே தவிர இல்லாவிட்டால் சண்டை சச்சரவு ஏதும் போடுவதில்லை. பெண்டாட்டி கெஞ்சி கெரவி கேட்டதன் பேரில் உழக்குக்கு பதில் கால்பக்கா பச்சரிசி தருவதாய் சொன்னதன் பேரில் அழகம்மன் கோயிலில் பூசை வைக்க ஒத்துக்கொண்டார். ஊருக்கு ஒதுங்கிய மூலையில் வயல் ஓரத்தில் தங்கரளிக்காட்டுக்கு உள்ளே ஆரோக்கியமான சூழ்நிலையில் அழகம்மன் தனியாகவே இருந்தாள். அது பொதுக்கோவில் அல்ல, உள்ளூர் பண்ணையார் ஒருவரின் குடும்ப கோயில். அந்த கோயிலுக்கு என்று இரண்டு கோட்டை விதைப்பாடு விட்டிருந்தார் செத்துப்போன மூத்த பிள்ளை. அழகம்மன் கோயிலையும் திடலையும் வெட்டி வயலோடு வாங்கிவிடலாம் என பண்ணையாருக்கு தோன்றாமல் இல்லை. ஆனால் இரண்டு கோட்டை விதைப்பாடும் பாகத்தில் போய்விடும். எனவே திரிகால பூசை மேளதாளம் என தடபுடல்கள் இல்லாவிட்டாலும் காலையில் நடை திறந்து பூசை உண்டு. பக்கத்து ஓடையில் கோரிய தண்ணீரை அழகம்மன் தலையில் ஊற்றி அடித்து கழுவி கலற்றி வைத்திருந்த சிவப்பு சீட்டி பாவாடையை மறுபடி உடுத்தி கல்விளக்கில் சிறிது எண்ணெய் விட்டு ஏற்றி தங்கரளி செவ்வரளி பூக்களை உதறி உழக்கு பச்சரிசியை வெண்கல உருளியில் பொங்கி சாமி முன் வைத்து மணி கிழுங்கி சூடம் கொளுத்தி காக்கைக்கும் இரண்டு சோற்று பருக்கையை போட்டுவிட்டால் தீர்ந்தது சோழி.
வெள்ளிக்கிழமைகளில் மஞ்சனை சாத்தவும் பிறந்த நாள் பொங்கல் வருடப்பிறப்பு போன்ற விசேட நாட்களில் பாயாசமோ அரவணையோ வைக்கவும் பண்ணையார் வீட்டிலிருந்து யாராவது வருவார்கள். அன்றைக்கு அழகம்மனுக்கு புதிய சீட்டி பாவாடை, பாளையங்கோட்டன் பழம், பாக்கு, வெற்றிலை, ஊதுபத்தி புகை, கல்முளை மேல் தவழும் ஆரம் எல்லாம் உண்டு. மற்ற நாட்களில் சோற்று பருக்கைக்கு கூட காக்கை வருவது நெடுநேரம் சென்ற பிறகுதான். மாதம் பத்து மரக்கால் நெல், விளக்குக்கு தேவையான நல்லெண்ணெய், எரிக்க தென்னையோலை மடல்கள், திருநீற்று முட்டம் முதலியன பண்ணையார் வீட்டிலிருந்து தருவார்கள். அப்படி பெரிய வேலையும் இல்லை, சும்மா இருப்பதற்கு கொஞ்சம் வருமானமும் ஆகும் என்றுதான் நமச்சிவாயம் பிள்ளை இந்த சுமை தலையை ஏற்றி கொண்டார். சோற்றை பொங்கி தீவாரணை காட்டிய பிறகு அந்த சோற்றை ஒரு தேங்காய் சில்லும் சர்க்கரை துண்டும் சேர்த்தோ அல்லது சுட்ட கத்திரிக்காயும் பச்சை மிளகாயும் உப்பும் புளியும் சேர்த்து பிசைந்த கோசுடனோ சாப்பிட்டு சட்டியை கழுவி கவிழ்த்துவிட்டு புறப்பட்டு விடலாம். கொஞ்ச நாட்கள் இது நடந்தது. நமச்சிவாயம் பிள்ளைக்கு தேவாரம் திருவாசகம் தவிர மேலும் ஒரு ஷோக்கு உண்டு. கல்யாண வீடுகளுக்கு போவது. கல்யாண வீடுகளுக்கு போவது என்றால் கல்யாண கோலாகலங்களை ரசிப்பதோ, நாதஸ்வர இசையில் லய லயிப்பதோ, மணமக்களை மணமகிழ வாழ்த்துவதோ அல்ல. சாப்பாடு பருப்பில் சாம்பாரில் தண்ணீர் சேர்ப்பதற்கு முன்பான முதற்பந்தி சாப்பாடு. கல்யாணத்துக்கு போவதற்கு அழைப்புதலோ சுருளோ வாயால் கூப்பிடுவதோ தேவையில்லை. காதில் செய்தி காற்று மூலம் வந்து விழுந்தால் சரி, நமச்சிவாயம் பிள்ளை ஆஜர். கல்யாண வீட்டுக்கு போவதற்கு என்றே அவர் கோடி இரட்டை வேட்டியும் சந்தன கலரில் சில்க் ஜிப்பாவும் வைத்திருந்தார். இந்த உடையில் நெற்றியில் திருநீற்று வரையும் பார்த்தால் இந்த ஆடவ லட்சணங்கள் கொண்ட மனிதனை யாருக்கு சந்தேகப்பட தோன்றும்? தலையை சுற்றி ஒளிவட்டம் கிடையாதே தவிர முகத்தில் துலங்கும் ஞான கலைக்கு பழுது உண்டா என்ன? பண்ணி பண்ணி என்று நீ அன்று நான் உன் அடிமை அல்லவோ என்று ஓதுவது உதவாமலா போய்விடும். பெரும்பாலும் அந்த பக்கம் கல்யாணங்களில் வீட்டு முற்றத்தில் மணவரையும் வீட்டை அடுத்த அறுத்தடிப்பு களத்தில் பந்தலும் ஆக்குப்புரையும் இருக்கும். தாலிகட்டு முடிந்தவுடன் மைத்துனன் கையை பிடித்து கொண்டு மாப்பிள்ளையும் மாப்பிள்ளையின் கையை பிடித்து கொண்டு நாணி குனிந்து பெண்ணும் பெண்ணின் புடவை தலைப்பை சரி செய்யும் வியர்வையை துடைக்கவும் முகத்தில் விழும் முடியை ஒதுக்கவும் சம்மந்தி கொடியாலும் பந்தலுக்கு வந்து காந்தி படமும் ஊதுவத்தி புகையும் வெற்றிலை அடுக்கிய தாம்பாளங்களும் பழச்சீப்புக்களும் சந்தன கும்பா குங்குமச்செம்பு பன்னீர் குப்பி வகைகளும் இருக்கும்.
மேஜை அலங்காரத்தின் முன்னால் வந்து நிற்பார்கள். வாழ்த்துப்பா வாசித்து அளித்தலும் தாம்பூலம் வழங்கலும் நடந்து கொண்டிருக்கும் வேளையிலே கண்ணுக்கு புலனாகாதபடி ஒரு அசைவு பந்தலுக்குள் இருக்கும். சமுக்காலத்தின் மீது இருந்தவர்கள் எழுந்து பந்தலின் ஓலை நிறைசல் சுவர் ஓரமாக ஒதுங்குவார்கள். மாப்பிள்ளையும் பெண்ணும் பந்தலை விட்டு நீங்குகையில் புருஷன் வீட்டில் வாழப்போகும் பொண்ணே தங்கச்சி கண்ணே சில புத்திமதிகள் சொல்லுறங்கேலு முன்னே என்று இசைத்தட்டு ஒலிக்கத் தொடங்குகையில் இரண்டு பக்க நிறைவு ஓரமும் வரிசையாக ஆட்கள் நிற்பார்கள். முன்கூட்டி கதுக்கட்டி நிற்பது போல காட்டிக்கொள்ளாமல், ஆனால் அடுத்து வைக்கப் போகும் முதல் பந்தியை கருத்தில் கொண்டு இடம் பிடிக்க ஏதுவாய் எப்படியும் முதல் பந்தியில் நமச்சிவாயம் பிள்ளைக்கு இடம் கிடைத்துவிடும். வாட்டமான தாட்டு இலையை வாங்கி விரித்து விஸ்தாரமாய் வட்டச்சம்மணம் போட்டு அமர்ந்து சாப்பிடுவது ஒரு கலைதான். வரிசையாய் கறிவகை வகைகள் வைத்து செம்பு நிலவாயில் சோறு எடுத்து சிப்பலால் கோரி இலையில் வைப்பார்கள். முதலில் போடும் சோறு முழுவதும் பருப்புக்கு, இரண்டாவது போடும் சோறு முழுவதும் சாம்பாருக்கு. சிப்பலை தட்டும்போது இலையில் விழும் சோறு குறைந்து விட்டால் விளம்புபவனை வஞ்சத்தோடு ஒரு பார்வை. அவனுக்கு அந்த பார்வையின் பொருள் புரிந்தால் ஒன்றாக இரண்டு சிப்பல் இலையில் குவியும். இலையில் போட்டதை தின்பது என்பது என்ன சாமர்த்தியம், தின்னவிடக்கூடாது என்பது என்று தீர்மானம் செய்து கொண்டதைப் போல சாம்பார் சாதம் தீரும் முன்னால் புளிச்சேரிக்காரன் தலையை காட்டுவான். புளிச்சேரி சோறு தீரும் முன்னால் பிரதமன் குட்டுவத்தை இரண்டு பேர் பிடித்து பெரிய சிரட்டை தவியால் ஆளுக்கு ஒரு பக்கம் கோரி கோரி விட்டு கொண்டு வருவார்கள். எனவே கடைக்கண்ணால் பந்தி ஆரம்பத்தில் என்ன வருகிறது என்று கவனித்தபடிக்கு சாப்பாட்டின் வேகத்தை கூட்டவோ குறைக்கவோ வேண்டும். பந்தி ஆரம்பத்தில் இரண்டாம் முறை அவியல் அல்லது எரிசேரி தெரிகிறது என்றால் அங்கு இலையில் அந்த ஐட்டம் வள்ளிசாக துடைக்கப்பட வேண்டும். இதெல்லாம் பிராந்திய பந்தி சாப்பாட்டின் பொது விதிகள். அங்கு அவர்கள் சாப்பாட்டு தேவையை கடந்தும் நெல் விளைந்தது. சாதாரணமாக அவர்கள் முன்ன சாப்பாட்டுக்காரர்கள். டவுன்வாசிகள் யாராவது வந்து பந்தியில் உட்கார்ந்து பிரதமன் முடிந்ததும் இலையை மடக்கினால் சண்டால கோபம் வரும். குரும வைத்த வழிக்காரனெல்லாம் ஏன் வந்து பந்தியில இருக்கான் என்று உருமல்கள் கேட்கும். கடைசி ஐட்டங்களான ரசம் சம்பாரம் வரும் முன் இலையை மடக்கினால் ஒரு குறைச்சல் போல. இப்படி முதல் பந்தியில் இடம் பிடித்து கவனித்து சாப்பிடுவது என்பதெல்லாம் நமச்சிவாயம் பிள்ளைக்கு எப்போதோ கரதல பாடம்.
இப்போதெல்லாம் சாப்பாட்டு முறைகளில் ஆராய்ச்சி செய்யும் அளவுக்கு அவரிடம் தேர்ச்சி உண்டு. பருப்பு விட்டு பிசைந்த சோற்றுக்கு எதை தொட்டுக்கொள்வது, சாம்பாருக்கு எதை, புளிசேரிக்கு எதை என்பதெல்லாம் அவரிடம் கேட்டு படிக்க வேண்டும். சாப்பிட்டு எழுந்து வெற்றிலையும் போட்டுக்கொண்டு கம்பீரமாக வீட்டுக்கு புறப்படுவார். வரும் வழியில் மறக்காமல் உடைமாற்றிக் கொள்வார். நெடு நாட்களாகவே இந்த பழக்கம் அவருக்கு உண்டென்று ஊராருக்கு தெரியும். சும்மா உலாத்துவதற்கு அல்லது கோயிலுக்கு அவர் புறப்பட்டு போனால் கூட என்ன கல்யாண வீட்டுக்கா என்று கிண்ணாரமாக கேட்கும் அளவுக்கு அது சாதாரணப்பட்டு போயிருந்தது. இந்த அழகம்மன் கோயில் பூசை வந்த பிறகு கல்யாண நாட்களில் பெரிய சல்லையாக இருந்தது. ஒன்பதுக்கு மேல் பத்துக்கும் முகூர்த்தம் என்றால் ஒரு வழியாக சமாளித்து விடலாம். காகம் கரைந்து தரை வெளுக்கும் போது எழுந்து குளித்து பூசையை முடித்து அங்கேயே உடைமாற்றிவிட்டு நேராக கல்யாண வீட்டில் ஆசராகிவிடலாம். சில சமயம் ஆறுக்கு மேல் ஏழரைக்கு அகம் என்று முகூர்த்தம் வைக்கும் போது பூசையையும் முடக்க முடியாமல் கல்யாண சாப்பாட்டையும் மறக்க முடியாமல் தடுமாறி விடுவார். அந்த ஐப்பசி மாதத்தில் ஏகப்பட்ட முகூர்த்தங்கள். காமனக்கெட்டுக்காரர்களுக்கு, சத்தி வைப்பு ஐயர்களுக்கு, பூக்காரர்களுக்கு, நாதஸ்வர மேளக்காரர்களுக்கு நல்ல கோளுள்ள மாதம். எங்கு பார்த்தாலும் திருமண அடியந்திரங்கள், நாலு பக்கமும் ஒளிபெருக்கிய அவயங்கள். சின்ன சின்ன கிராமங்களில் கூட இரண்டு கல்யாணங்கள் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் என. கல்யாண வீடுகளில் சாப்பிடப் போவது என்பது ஒன்றே நமச்சிவாயம் பிள்ளைக்கு வாழ்வின் சத்தும் சாரமும். ஆனாலும் பேதாபேதமின்றி எல்லா வீடுகளிலும் நுழைந்து விட மாட்டார். நல்ல சொதையுள்ள வீட்டு கல்யாணமாக இருக்க வேண்டும். எல்லாவித கூட்டுவானும் வேண்டும். செலவை மிச்சப்படுத்த புளிசேரியை குறைத்து அடையோ சேமியாவோ திடீர் பாயாசம் வைக்கும் இடமாக இருக்கக்கூடாது. சிறு பயரோ கடலை பருப்போ முதல் பாயாசம், இரண்டாவது பால் பாயாசம், மாம்பழக்கீற்று, வறுக்கை பலாச்சுளை எல்லாம் வேண்டும். மொரட்டு கல்யாணங்களாக ஆறேழு இருந்தால் அரிசி வைப்பு யார் என்று விசாரித்து தெரிந்து கொள்வார். ஒவ்வொரு ஐயரிடமும் ஒவ்வொரு ஐட்டம் விசேஷமாக இருக்கும். சீனி ஐயர் அவியல் வைக்க வேண்டும். அப்பு ஐயர் எரிசேரி எக்ஸ்பர்ட். காரி காசி பிள்ளைக்கு சில சமயம் பிரதமன் வாய்க்கும், சில சமயம் வாய்க்காது. மாடசாமி புளிசேரி ஒன்றுதான் ஒழுங்காக வைப்பான். கண்ணுபிள்ளை இளவு வீட்டு அடியந்தரங்களுக்குத்தான் லாயக்கு. கோயில் தர்ம சாப்பாட்டு சத்தி வைப்புக்கு குல சத்தி வைப்புக்கு குளத்து.
அதிலெல்லாம் நமச்சிவாயம் பிள்ளை ரிஸ்க் எடுத்துக் கொள்வதில்லை. எனவே எப்போதும் பழுது வராத வைப்பு ஐயர் இருக்கும் இடமாக தெரிந்து வைத்திருப்பார். சாப்பிட்ட கையோடு அடித்து பிடித்து ஓடி வருவது நமச்சிவாயம் பிள்ளைக்கு வழக்கமில்லை. எந்த ஐட்டம் அன்று நன்றாக இருந்ததோ அதை பற்றி வைப்பு ஐயரிடம் பாராட்டி சொல்லாமல் புறப்பட மாட்டார். இதனாலேயே வைப்புக்காரர்களிடம் அவருக்கு நல்ல பரிச்சயம் உண்டு. சில சமயம் அன்றைய சமையலின் தீர்ப்பறிய அவரை எதிர்பார்த்து நிற்பதும் உண்டு. அன்று வேறு ஏதாவது கல்யாண வீட்டுக்கு அவர் போய்விட்டால் ஏமாற்றம் அடைவதும் உண்டு. அப்பு ஐயருக்கும் அவருக்கும் ஒரு நட்பு ஏற்பட்டு விட்டது. அவர் மேல் ஒரு அனுதாபம் ஏற்பட்டு போயிற்று. திரும்ப திரும்ப பேசி கரைத்த பிறகு நமச்சிவாயம் பிள்ளை அப்பு ஐயர் சமையல் குழுவில் சேர சம்மதித்தார். இப்போது பூஜை கிடையாது. தொழில் உள்ள சமயம் நமச்சிவாயம் பிள்ளையை ஊரில் காணவும் முடியாது. சில நாட்கள் கல்யாண சாப்பாட்டை ஆர்வமாக தின்றார் நமச்சிவாய பிள்ளை. பிறகு சாப்பாடு தயிரும் சோறும் மாங்காய் உப்பிலிடும் தான். நன்றி. இந்த கதை வஞ்சிநாடு இதழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வெளியானது.